السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: اقترب للناس حسابهم. وقال الله تعالى في آية أخرى: اقتربت الساعة وانشق القمر. புகழுக்கும் பெருமைக்கும் கருணைக்கும் தகுதியான அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவிற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக நாயகர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய தோழர்களான சஹாபா பெருமக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஃமின்கள், அல்லாஹுடைய நேசர்கள், முஃமினானவர்கள் அத்துணைவர்கள் மீதும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் கருணையும் என்றென்று உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சென்ற வாரத்தினுடைய தொடர்ச்சியை இவ்வாரமும் அதனுடைய சில கருத்துக்களை கேட்போம். காலம் மாறவில்லை, மனிதர்கள்தான் மாறிவிட்டார்கள் என்ற சில கருத்துக்களை நாம் சொன்னோம். இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர், மறுமை நாள் நெருங்கிவிட்டது. இதற்கு அத்தாட்சியாக வன்ஷக்கல் கமர், சந்திரன் பிளந்து விட்டது என்று அல்லாஹ் கூறுகிறான். கியாமத்து நாள் நெருங்கிவிட்டது என்று சொல்லும் பொழுது அதனுடைய அடையாளங்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவைகள் 100க்கு 100 வந்துவிட்டன. இப்போ அல்லாஹ் சொல்லக்கூடிய சந்திரன் பிளந்து விட்டது என்பது உண்மை. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே நடந்தது. இன்றைக்கு விஞ்ஞான துறைகள் அந்த சந்திரனை பார்த்து ஏதோ ஒரு கோடு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அது பிளந்து விட்டது என்பதை நம்ப மறுப்பதை போன்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் உண்மை அதில் கோடு இருந்தாலே பிளந்திருக்கிறது என்றுதான் பொருள்.
ஆக காலம் மாறவில்லை, மனிதர்கள் மாறிவிட்டார்கள். காலம் அப்படியே இருக்கிறது. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், கடைசி நேரத்திலே தன்னுடைய தோழர்களை பார்த்து சொன்னார்கள் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நாங்கள் வாழ்ந்த காலம் இருக்கிறதே, தீய எண்ணம் கொள்வதை கூட ஹராமாக நினைத்தோம். தீய எண்ணம் கொள்வதை கூட நாங்கள் ஹராமாக நினைத்தோம். அவ்வளவு பெரிய பாவம், தடுக்கப்பட்டவை என்று நாங்கள் நினைத்தோம். ஆனால் உங்களுடைய காலத்தில் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், தீய எண்ணம்தான் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மாறிவிட்டது என்று சொல்கிறார்கள். இப்ப தீய எண்ணமே வாழ்க்கையாக, எப்போதும் தீய எண்ணம் தான் என்பதை அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இப்ப அத்தகைய ஒரு காலம் இப்போது இருக்கிறதா இல்லையா? அவர்கள் சொன்னது உண்மையா இல்லையா? இப்ப மனிதர்கள் மாறிவிட்டார்கள். அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், ஒரு காலம் தங்க காசு வெள்ளி காசுகளை பெரிதாக நாங்கள் நினைத்தோம். எங்களுடைய சகோதரர்களை விட பெரிதாக அதை நாங்கள் நினைத்தோம். அது பிறகு ஒரு காலம் எங்களுடைய சகோதரர்களை நாங்கள் பெரிதாக நினைத்தோம். இன்றைக்கு நிலைமை ஆரம்பத்தில் உள்ள நிலையை போன்று மாறிவிட்டது. சகோதரர்களை விட, தன்னுடைய சுற்றத்தார்களை விட வெள்ளிக்காசுகள் தங்கக்காசுகள் மீது நாம் பிரியப்படுகிறோம். தபரானி என்ற நூலிலே எழுதுகிறார்கள், அந்த அளவிற்கு காலங்கள் மாறிவிட்டது என்றல்ல, மனிதர்கள் காலத்தில் உள்ளவர்கள் மாறிவிட்டார்கள். ஹுதைஃபத்துல் யமனி ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய சஹாபி சொல்வார்கள், கொடுக்கல் வாங்கல் ஒரு காலத்தில் நாங்கள் செய்தோம், யாரிடத்தில் நாங்கள் செய்கிறோம் என பொருட்படுத்துவதில்லை, யாரிடத்தில் வேண்டுமானாலும் கொடுக்கல் வாங்கல் செய்யலாம் என்று இருந்தோம். ஆனால் இப்போது உள்ள காலத்தில் யாரிடத்தில் நாம் கொடுக்கல் வாங்கல் செய்வது, யாரை நாம் தேர்ந்தெடுப்பது என்ற நிலைக்கு ஆளாக்கப்பட்டு விட்டோம். ஆக சிறந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் மிக குறைவு. கொடுக்கல் வாங்கல் கூட ரொம்ப யோசித்து செய்ய வேண்டிய ஒரு காலகட்டங்கள் இருக்கிறது. மனிதர்கள் மாறிவிட்டார்கள். அந்த அளவிற்கு சூழ்நிலைகள் கியாமத்து நாள் நெருங்கிவிட்டது.
சென்றவர்கள், நம்மை விட்டு பிரிந்தவர்கள், காலம் சென்றவர்கள் என்று சொல்லுவோம். அந்த காலம் சென்றவர்களை எல்லாம் நாம் குறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் சிறந்தவர்களாக ஆக முடியவில்லை. நாம் சிறந்தவர்களாக ஆக முடியவில்லை. ஆனால் சென்றவர்களை, காலம் சென்றவர்களை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் என்ன என்ன செஞ்சாங்க, குறை சொன்னார்கள். அதனால் காலம் சென்றவர்கள் எல்லோருமே உத்தமர்கள் என்று நாம் சொல்லவில்லை. குறைகள் இருக்கலாம். ஆனால் அவர்களின் குறைகளை விட நம்முடைய குறைகள் பெரிதாக இருக்கிறது. எண்ணி பாருங்கள், சென்றவர்கள் எல்லாம் எண்ணி பாருங்கள். அவர்களை விட பெரிய குறைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். பெரும் பெரும் பாவங்களை செய்து கொண்டு துணிந்து செய்கிறோம். ஒரு சிறிய பாவத்தை கூட அவர்கள் ரொம்ப மறைமுகமாக, ரொம்ப அச்சத்தோடு இதை செய்யலாமா வேண்டாமா என்ற எண்ணங்களோடு செய்யக்கூடிய நிலை ஒரு காலத்தில் இருந்தது. சென்றவர்களை நாம் நினைத்து பார்க்கிறோம். ஆனால் இன்னைக்கு பெரிய பாவத்தையே வெட்கமில்லாமல் செய்கிறார்கள். நான் சொன்னதை போன்று, சென்ற வாரம் சொன்னதை போன்று, பீடி சிகரெட்டு முதல் கொண்டு மறைமுகமாக அவங்க பீடி குடிக்கிறாங்களா என்று தெரியாது, சிகரெட்டு குடிக்கிறாங்களான்னு தெரியாது. அந்த அளவுக்கு மறைமுகமாக பெரியவர்களுக்கு கண்ணியம் கொடுத்து செய்த காலம் இன்னைக்கு அந்த பெரியவர்கள்லாம் அவங்க சிகரெட்டு குடிக்கிற நம்ம ஒதுங்கி போவோம் என்று சொல்லக்கூடிய நிலை வந்து விட்டது. அந்த அளவிற்கு பாவங்களை துணிந்து செய்து கொண்டார். நான் சொல்வது சிகரெட்டு பீடி மட்டும் இல்லை, குடிக்கிறது கூட இன்னைக்கு பப்ளிக்காக நடந்துகிட்டு இருக்கு. சாதாரணமாக எந்த அளவிற்கு மனிதர்களுடைய சூழ்நிலைகள் மாறிவிட்டது. அதாவது ஊசியை பார்த்து சல்லடை சொல்லிச்சான். ஊசியை பார்த்து உனக்கு தலை மேலே ஒரு ஓட்டை இருக்குன்னுச்சான். இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி எழுதுறாங்க, அதாவது உதாரணத்துக்கு எழுதுறாங்க. ஊசியை பார்த்து சல்லடை உனக்கு தலைக்கு மேலே ஓட்டை இருக்குன்னுச்சான். நான் சல்லடைக்கு உடல் பூரா ஓட்டை, அதை மறந்துடுச்சு. இதே போன்ற நிலைகள் தான் இன்னைக்கு மனிதர்களுடைய நிலைகள். நம்மை பார்ப்பதில்லை, மற்றவர்களை சொல்லக்கூடிய நிலைதான், மற்றவர்களை பற்றி தீயதாக எண்ணக்கூடிய நிலைதான், மற்றவர்களை தவறாக சித்தரிக்கக்கூடிய நிலைதான் இன்று உருவாகி கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. நம்மகிட்ட எத்தனை குறை இருக்கு. இப்ப அந்த சல்லடை உடல் முழுவதும் ஓட்டையாக இருக்கிறது, அதை மறந்து விட்டது. இது கிராமத்திலே சொல்லுவார்கள் அடிக்கடி, இதை மாதிரி ஒரு உதாரணத்தை சொல்லுவாங்க.
இன்னொரு உதாரணத்தை சொல்கிறார்கள். ஒரு ஓடக்காரன் இந்த ஆற்றுல எல்லாம் ஒரு ஓடை மாதிரி செஞ்சு மக்களை எல்லாம் அழைச்சிட்டு போவான். அந்த ஆற்றை தாண்டி ஒரு கிராமம், வேற வழி இல்லை. இந்த ஓடக்காரன் தான் கொண்டு போய் விடணும். அது மாதிரி ஒரு சின்ன கிராமத்திற்கு எல்லாருமே வருவார்கள். இந்த ஓடக்காரன் கொண்டு வருவான், கரையில் விடுவான். உடனே டவுனுக்குள்ளே போய் என்னென்ன வாங்கணுமோ வாங்குவாங்க. வாங்கிட்டு என்ன செய்வாங்க, உடனே வந்து அதில் ஏறி போவாங்க. ஆனால் இவன் ஒரு ஆளுக்கு நம்ம தானே இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பணம் அதிகமாக வாங்குவான். எல்லாம் திட்டுவாங்க, எல்லாரும் திட்டுவாங்க. அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லாமல் திட்டுறதை அவன் காதில் வாங்கிட்டு பேசாமல் விட்டுருவான். அதுக்கு பதில் சொன்னோம்னா சரியா வராது. இவனுக்கு தேவை வந்து பணம் சம்பாதிக்கணும். அதே போல் இப்படி ஓடிக்கிட்டு இருந்துச்சு அவங்களுடைய வண்டி. அவங்க திட்டுறதை கவனிக்காம, சரி நம்மளுக்கு வந்த கதி இதுதான், நம்ம அதை மாதிரியே செஞ்சுட்டு போவோம். அவங்க சாதாரணமாக திட்டலை, உனக்கு நல்ல கதியே வராதுப்பா, நீ அப்படி போயிடுவ இப்படி போயிடுவ என்றெல்லாம் திட்டினார்கள். எல்லாத்தையும் வாங்கிட்டு பேசாம தான் இருந்தான். ஏன்னா கேட்டு பழக்கமாயிடுச்சுன்னா அது வந்து அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. புதுசாக கேட்கும்போது அது பெருசாக தெரியும். இப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் பணம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, இவங்களும் போய்கிட்டு இருந்தாங்க, நடந்துக்கிட்டு இருக்க வேலை. அந்த ஓடக்காரன் போய்கொண்டே இருக்கிறான். கடைசி காலகட்டம் அவனுக்கு வந்துருச்சு, இறுதி நேரம், சக்கராத்துடைய நேரம். அப்போ தன்னுடைய மகனை கூப்பிட்டு சொல்கிறான், மகனே, நான் இந்த ஓடத்தில் கொண்டு போய் எல்லாத்தையும் விட்டுக்கிட்டே இருந்தேன், அதிக பணம் வாங்கினேன், நான் எல்லாரும் ரொம்ப திட்டுனாங்க பையனே, ரொம்ப திட்டுனாங்க. அதெல்லாம் நான் காதில் வாங்கிட்டு பேசாமல் தான் என்னுடைய வேலையை செஞ்சேன். நிறைய பணம் வாங்கினேன், நிறைய ஏச்சு பேச்செல்லாம் நிறைய கேட்டிருக்கிறேன். என்னை பார்த்து யாருமே நல்ல வார்த்தையை சொன்னதே கிடையாது. அவ்வளவு நான் என்ன இந்த ஓடத்தில் அதிகமாக பணம் வாங்கணும், அது ஏழையோ பணக்காரனோ எல்லாத்துட்டையும் நான் அதிகமாக வாங்கணும். அதனால் மக்கள் எல்லாம் என்னைய பற்றி நான் போனோன்னே, நான் இறந்தோடனே என்னை பற்றி நல்ல விதமாக பேசணும்.
அதுக்கு நீ என்ன செய்யணுமோ செய், என்னை பற்றி எல்லாரும் நல்ல விதமாக பேசணும், நீ என்ன செய்யணுமோ செய்ப்பா. ரொம்ப யோசிச்சான். உயிர் போயிடுச்சு, அடக்கம் பண்ணியாச்சு. ரொம்ப யோசிக்கிறான். தந்தை வேற இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி தந்தை பார்த்த தொழிலையே நம்மளும் செய்வோம், தந்தை பார்த்த தொழிலையே நம்மளும் செய்வோன்ட்டு முடிவுக்கு வந்துட்டான். ஆனால் அதே தொழிலை செய்கிறான். தந்தை எந்த அளவுக்கு 100 ரூபா வாங்கினா இவன் 300 ரூபா வாங்குறான். ஏதாவது கொஞ்சம் குறைச்சி எதுனா கொஞ்சம் நல்லா இருக்கும், அல்லது வாங்குறதுல ஒரு 2-3 பேர்த்த நம்ம ஏற்றிட்டு போகலாம், வா சும்மா வா காசு இல்லாமல் வாய், என்னுடைய தந்தைக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க, ஏதாவது சொல்லலாம். இது அதை செய்யலை. இவன் தந்தை வாங்கினதற்கு 3 மடங்கு வாங்கினான். உடனே மக்கள்லாம் அவங்கெல்லாம் போகிறவங்கெல்லாம் பேசிக்கிட்டாங்க, பாவம் போன ஒரு நாச்சு நல்ல மனுஷன், கொஞ்சமாக வாங்கினார், அவர் மகன் ரொம்ப மோசமானவர். இப்போ போனவரை பற்றி புகழ ஆரம்பிச்சுட்டாங்க. இவனுக்கு இவன் தந்தை பரவாயில்லையே, பாவம் புண்ணியவான் போயிட்டான். இப்போ இங்கே திட்டுன வாய் என்ன சொல்லுது? புண்ணியவான். இப்போ சென்றவர்கள் செய்த தவறுகள் குறைவுதான். நம்முடைய காலத்தில் அதிகமான தவறுகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு தவறுகள்! சாதாரணமாக கொலை என்பது மிக அரிதாக இருந்தது. இன்னைக்கு பேப்பரை படிச்சா எவ்வளவு செய்திகள், எதற்காக வேண்டியெல்லாம் கொலை. அது ஒரு தவறா பெரிய ஹராமாவை நினைக்கல. நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சந்திரன் பிளந்தது. அதற்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நெருங்கிவிட்டது. அப்ப இந்த உலகம் ஓயப் போகிறது, இந்த உலகத்தினுடைய கடைசி நாள் வந்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இறுதி நிலை, இந்த உலகத்தினுடைய இறுதி நிலை அப்போதே சொல்லிவிட்டாங்க. இன்னைக்கு அது நடந்துகிட்டு இருக்கு. இறுதி நிலை வந்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த இறுதி நிலை காலகட்டங்கள் வந்து விட்டது. மனிதர்கள்லாம் மாறிவிட்டார்கள். காலங்கள் செல்ல செல்ல மனிதர்கள் மோசமாகிக் கொண்டே இருக்கிறார்கள். எவ்வளவு செய்தி நம்ம பார்க்க முடியும், அவ்வளவு மோசமான ஒவ்வொரு நிலையும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக நாம் ஒவ்வொருவரும் நாம் என்ன நல்லதை நம்மால் முடிந்த அளவுக்கு செய்யணுமோ, நம்மளால முடிந்தது எது நல்லதோ அதை அதிகமாக செய்யணும். உடல் உழைப்பால் அல்லது பொருளால் பிறருக்கு ஏதாவது உதவி செய்வதால், நம்மள்ட்ட பொருள் இல்லை, பிறருக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லதை சொல்லுவோம். அவங்க எப்படி நினைச்சு வேணாலும் போட்டோம், சொல்லிடுவோம். சொல்லிக்கிட்டே இருந்தேன், தொப்பி இல்லாமல் தொழுகாதீங்க, ஒரு சுண்ணத்தேங்க, அது போனால் எந்த இடத்துல பார்த்தாலும் ஒரு அடையாளமாக இருக்குது, அந்த தொப்பியை போட்டோன்னே நம்ம சலாம் சொல்லணுங்கிற எண்ணம் வருது. எந்த ஒரு கூட்டத்தில் நீங்கள் போய் அந்த தொப்பியை போட்டு பாருங்கள், அவங்கள பார்த்தோன்னே சரி நம்ம ஆளுக்கு. தாடி என்பது எல்லோருமே வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த தாடியை வைத்து நாம் சிலரை கூட, பிற சமுதாயத்தவர்களை கூட முஸ்லிமா அப்படின்னு என்ன தோன்றுகிறது. நம்ம சொல்லி சொல்லி பார்த்தோம், கேட்கல, நம்ம கடமை முடிஞ்சிருச்சு. அல்ல நம்மள்கிட்ட கேட்க மாட்டான்ல, நீ சொல்லிட்டேன்னு இனிமேல் நீ எப்படி தொப்பி இருந்தாலும் சரி, தொப்பி இல்லாமல் தொழுதாலும் சரி, நான் தொழுகிறது தான் கரெக்டு அப்படின்னு சொன்னாலும் சரி, நம்மளுக்கு மதுஹபுகள் தெளிவாக பிரித்து காட்டுகிறது. ஜனாசா தொழுகையில் ஒரு சட்டத்தை தெரிஞ்சுக்கங்க. ஜனாசா தொழுகையில் 4 தக்பீர் நம்மளுக்கு. இந்த 4 தக்பீரில் ஃபஸ்ட்டு சனா ஓதணும். நான் சென்ற வாரம் தான் சொன்னேன்னு நினைக்கிறேன். அதாவது ஜனாசாவுடைய அந்த விளக்கத்தை சொல்ல போகும்போது ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி நம்ம சொன்னோம். இப்போ சனா தொழுகையிலையும் நம்ம ஓதுறோம். தக்பீர் கட்டினோடனே சனா ஓதணும். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக இஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ இல்ல. அல்லாஹ்வை புகழ்றது எடுத்தோடனே அல்லாஹ்வை புகழ்ந்துட்டான். அடுத்து மற்ற செயல் என்ன, புகழுக்குரியவன் அவன் தான். இப்போ மையத்து தொழுகையில் மட்டும் சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக இஸ்முக வ ஜல்ல சனாவுக்க வ லா இலாஹ இல்ல. இந்த ஜல்ல சனாவுக்குங்கிறத சேர்த்துக்கிறோம். ரெண்டாவது தக்பீர் நான் ஏற்கனவே ஒவ்வொரு ஜனாசா தொழுகையிலையும் சொல்லுவேன், தலையை உயர்த்தாதீங்க, கையை தூக்காதீங்க. தக்பீர் மட்டும்தான் வாயில சொல்லுவேன். ரெண்டாவது தக்பீருக்கு செலவாத்து. இப்போ ஷாஃபியில் வந்து அல்ஹம்து ஓதணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது தான். அவர்கள் செய்த அந்த சூழ்நிலைகள் என்ன, எதற்கு இதை செய்தார்கள், எதற்கு அதை செய்தார்கள், அவங்க செய்யாததை யாருமே எந்த மதுஹபுமே செய்யலை. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக தொப்பி அணிந்திருக்கிறார்கள், தலப்பாக அணிந்திருக்கிறார்கள். இப்போ அதை விட்டுட்டு நான் தொப்பி இல்லாமல் தான் தொழுவேன்னா தொழுதுட்டு போ, நான் இப்படித்தான் செய்வேன்னா செஞ்சுட்டு போ. அதனால என்ன தவறு, யாருக்கு தவறு, யாருக்கு நஷ்டம்? இது போன்ற நிலைகளை எல்லாம், இது போன்ற தவறு இப்போ நம்ம நிப்பாட்டிட்டோம், தேவையில்லை, எப்படியோ தொழுதுட்டு போகணும். இது போன்ற ஏதாவது தவறுகள் நடக்கும் பொழுது நாம் சொல்லணும், நம் மீது கடமை. சொல்லி அவங்க எடுத்துக்கிறாங்க, எடுக்கலை, அது வேற பிரச்சனை.
மார்க்கத்தினுடைய விஷயத்தை நம்ம சொல்லணும், அதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மளுக்கு தெரிந்த விஷயத்தை பிறருக்கு சொல்லணும். ஒருவர் நம்மளுக்கு தெரிந்த விஷயத்தை, கல்வியை பிறருக்கு கற்றுக் கொடுத்தால் அவர்களுடைய 4 தலைமுறைகள் நரகத்திலிருந்து விடுதலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் ஒருத்தருக்கு ஒரு பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்குறேன்னு சொன்னால் அதை தெரிஞ்சுக்கிருச்சு. இன்னைக்கு எத்தனை பிள்ளைகள் சாதாரணமாக தூங்குற துவாவே தெரியாது. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிள்ளைகிட்ட சொல்லி கொடுத்தேன், எங்கப்பா தூங்குறதுக்கு முன்னாடி என்ன ஓதணும் தெரியாது. வீட்டில் யாரும் சொல்லிக் கொடுக்க யாருக்குமே தெரியாதுங்கிறாங்க. வீட்டில் அவங்களுக்கு தெரிஞ்சால் தானே சொல்லிக் கொடுப்பான், யாருக்குமே தெரியாது. அப்போ அதை அவன் உச்சரித்து சொல்லுகிறான் என்று சொன்னால், அந்த தூங்கக்கூடிய நேரத்தில் அந்த துவாவை ஓதுகிறான் என்று சொன்னால், இதை கற்றுக் கொடுத்தவர்களுக்கும் இதை கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி அனுப்பி வைத்தார்களே தாய் தந்தையர்கள், போய் கற்றுக்க என்று கண்டித்து அனுப்பி வைத்தார்கள், அவர்களுக்கும் 4 தலைமுறை. என்னுடைய தகப்பனார், என்னுடைய தகப்பனார், அவங்களுடைய தகப்பனார், 4 தலைமுறை நரகம் கிடையாது. இப்போ இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? நாம் நினைத்ததை மனசிலேயே வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, சொல்லணும். பிறருக்கு நம்மால் முடிந்ததை சொல்லணும், நாம் கற்றுக்கிட்டதை சொல்லணும். அந்த வகையில் உலகம் அழிவதற்குரிய கியாம நாள் வந்துவிட்டது, வந்துவிட்டது. எல்லா அடையாளங்களும் வந்துருச்சு, எதுவுமே பாக்கி இல்லை. நாம் அதாவது ஒரு பொருள் நம்ம வாங்குகிறோம், அது வீணாக போச்சு, தூக்கி போட்டுருவோம், இல்லாட்டி அதை அழிச்சிருவோம். ஒன்று தூக்கி போட்டுருவோம், இல்லாட்டி அழிச்சிருவோம், எந்த பொருளாக இருந்தாலும். இப்போ எந்த நீதானே அல்லாவுக்கும், அல்லாஹ் அதைத்தானே செய்வான். அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கிறான் அவனை வணங்குறதுக்காக வேண்டி. அப்போ நம்ம அதை செய்யலைன்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான்? அழிப்பான், தூக்கி போட்டுருவான், நம்மளை மறந்துடுவான். இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன? அல்லாஹ் எதற்காக படைத்திருக்கிறான்? நீ நல்லா ஏசியை போட்டு தூங்குன்னு அல்லாஹ் படைச்சிருக்கானா? அல்லது நான் சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மா சுற்றிக்கிட்டே இரு? இல்லையே. முதல் ஃபஸ்ட்டு வந்து அவனுக்கு வணங்குவது, அல்லாஹுடைய கடமையை செய்வது, அவனுடைய சட்டத்திட்டங்களை, மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை பேணுவது. இப்போ இதை செய்யலைன்னா அல்லாஹ் என்ன செய்வான்? நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு பொருள் சரியா இல்லைன்னு சொன்னால் தூக்கி போடுறோம், இல்லாட்டி அதை வீணாக்கிடுறோம், அழிச்சிடுறோம். வந்து கேட்குறவன்ட்டு இருந்தால் இப்போ வாங்கிட்டு போப்பா, எடுத்துகிட்டு போப்பா. இப்போ அதைத்தானே அல்லாஹ்வும் செய்வான். அல்லாஹ்வுக்கு அந்த நீதிதானே. அத்தகைய கியாம நாள் நெருங்கிவிட்டது. அதனால் இறை நெருக்கத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால், கியாம நாள் நமக்கு நல்லதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், மஹ்ஷர் மைதானம் நமது ஏடுகள், அமல் செய்த ஏடுகள் வலதுகரத்திலே கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருக்கரத்தால் வலது கரத்தால் ஹவுதுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய அந்த தடாகத்தை குடிப்பதற்குரிய வாய்ப்பை பெற வேண்டும் என்று சொன்னார்.
நாம் இது போன்று நம்மால் முடிந்த அளவிற்கு நல்லதை செய்ய வேண்டும். யார் எனக்கு ஒரு எழுத்தை கற்றுக் கொடுத்தார்களோ அவர்களுக்கு நான் வாழ்நாள் முழுவதும் அடிமை என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதை போன்று நாம் நம்மால் முடிந்ததை நல்லதை செய்வோம். அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுவோம், அல்லாஹுடைய அன்பையும் பெறுவோம். நாம் சொன்ன இதே போன்று, அதாவது நம்முடைய பட்டோலைகள் வலதுகரத்தில் அல்லாஹ் கொடுப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்னும் அந்த தடாகத்தை வாங்கி பருகக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மறுமையிலே மஹ்ஷர் மைதானத்திலே எல்லோருக்கும் முன்னிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துகளில் உள்ளவர்கள் நல்லவர்கள் வாருங்கள் என்று அழைக்கக்கூடிய அந்த பட்டியலிலே நம்மையும் அல்லாஹ் சேர்ப்பானாக. நம்முடைய முன்னோர்கள் நம்மை விட்டு சென்று விட்ட நல்லவர்கள், கலிமா முடிந்தவர்கள், ஈமான் கொண்டவர்கள் அத்துணைவர்களுக்கும் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் கோர்த்து நாம் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. எல்லாவற்றையும் விட, எல்லாவற்றையும் சிறந்த, எல்லாவற்றிற்கும் மிக சந்தோஷமான மகிழ்ச்சியாக அல்லாஹுவை பார்க்கக்கூடிய அந்த லிகா, அதையும் அல்லாஹுவோடு பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும், நம்முடைய மூதாதையர்கள் நல்லவர்கள் அனைவர்களுக்கும், கலிமாவை முனிந்த முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தருவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹி தொழுகை.